வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் இப்போ சொல்கிற இந்த ஏழு கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ நீங்கள் சீக்கிரமே பணக்காரராவது உறுதி. அதாவது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், கடனெல்லாம் குறைய ஆரம்பிக்கும், உங்கள் வீட்டில் வருமானம் பெருக ஆரம்பிக்கும், மிகப்பெரிய வாழ்க்கையில் வெற்றி வெற்றி கிட்டோங்க. இந்த கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்தும் ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். இது ஜோதிடத்தில் கூறப்பட்டிருக்கு, கனவு சாஸ்திரத்துலையும் அது சொப்பன சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்குங்க. கனவுகள் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய செய்ய மறந்த ஒரு சில விஷயங்களை, எதிர்காலத்தில் நடக்க உள்ள ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு தெரியப்படுத்துறதுக்காக வரப்படுது. ஒரு சில கனவுகள் ஞாபகம் இருக்கும், ஒரு சில கனவுகள் மறந்து போயிடும். ஆனால் ஞாபகம் இருக்கும் கனவுகளெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்றப்போ அது நிறைய ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லும். சரி, எந்தெந்த கனவுகளுக்கு என்னென்ன பலன் பார்க்கலாங்களா? மனிதர்களை கனவுல கண்டா, கட்டிடங்களை கனவுல கண்டா, பொருட்களை கனவுல கண்டா, பஞ்சபூதங்களை கனவுல கண்டா, பறவைகளை கனவுல கண்டா, இல்லை தானியங்கள், விலங்குகள், கோவில்கள், இது மாதிரி நிறைய கனவுகள் உள்ளது. இப்போ இதில் ஒரு சில மிக முக்கியமான கனவுகள் சொல்கிறேங்க. உங்கள் கனவுல கோவில் பற்றிய கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ, நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ அந்த காரியங்கள் நிறைவேறும்னு அர்த்தமாங்க. கோவிலுக்குள் போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கி தவிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி கொண்டு அவதிப்பட போறீங்கன்னு ஒரு அர்த்தமா. கோவிலில் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ தொழிலில் பின்தேக்கம் அடைய போறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். கோவிலில் நட திறந்து நீங்கள் கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் நினைக்கும் காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது. அதேமாதிரி கோவில் கருவறைக்கு கோவில் கருவறை இருக்குல்லாங்களா, அந்த கோவில் கருவறைக்கு போயிட்டு கடவுள் கடவுளுக்கு சாமி மா சாமிக்கு மாலை நீங்கள் போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு லாபம் கிட்டும், பணம், பொருள், செல்வம் எல்லாமே அதிகரிக்கும், மிகப்பெரிய வெற்றி உங்கள் வாழ்க்கையில் அடைய போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. கடவுளை கனவுல கண்டா பிரச்சனைகளை உங்களை விட்டு அகலும் அப்படின்றது ஒரு அர்த்தங்க. அது என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கைகூடும், திருமண யோகம் கிட்டும், திருமண தடைகள்லாம் நீங்கும், உங்களை தோற்கடிக்க முடியாத ஒரு நபராக நீங்கள் மாறுவீங்க நீங்கள் கடவுளை கனவுல கண்டா. அதனால கடவுள் சம்மந்தப்பட்ட கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி காளி தீபம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த காளி தீபம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும் அப்படின்றப்போ அந்த சண்டை சச்சரவுகள் நிகழ வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள், ஆஃபீஸ் இது மாதிரி இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கோபுரத்தை நீங்கள் கனவில் கண்டா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கொள்ளை கொள்கையை கடைபிடிக்க போகிறீங்க. உங்கள் அவங்க அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் செய்த பாவங்கள்லாம் தீர்ந்து போச்சு, இனிமேல் உங்களுக்கு சுகபோக வாழ்க்கை மட்டும்தான்றதுக்கான ஒரு அறிகுறி. நீங்கள் கடவுள்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ சுபம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுது, இறைவன் உங்கள் வீட்டு உங்கள் வீட்டிலேயே இருக்காருன்னு அர்த்தம். கோவிலில் தேர் அந்த கனவுல வந்துச்சு, அந்த தேரை நீங்கள் இழுக்கிற மாதிரி, அந்த தேர் இழுக்கிறத நீங்கள் பார்க்குற மாதிரிலாம் உங்களுக்கு கனவுல வருது அப்படின்றப்போ நீங்கள் நினைத்த விஷயம் நினைத்த மாதிரியே கைகூடும். வெகு சீர சீக்கிரத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நினைக்கிறீங்களோ அது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களை நீங்கள் அடைய போகிறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட இருக்கலாங்க. நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், ஒரு சில கனவுகள் உடனே பலிக்கும், ஒரு சில கனவுகள் காலம் தாழ்த்தி ப பலிக்கும். கனவுகள் வருது அப்படின்றப்ப அது சின்னதாக எடுத்துக்கொள்ளாமல் ஏதாவது ஒரு வகையில் அது உங்களுக்கு உணர்த்துதா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் நல்ல கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்ப யார்கிட்டையும் சொல்லவே சொல்லாதீங்க. ஏதோ பயமுறுத்துகிற மாதிரியோ உங்களை அச்சப்படுத்துகிற மாதிரி ஏதாச்சும் கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லி விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன கனவுகள் மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் வீடு தேடி நீங்கள் சாமி கும்பிட்றப்போ உங்கள் வீடு தேடி யாராச்சும் வராங்க அப்படின்றப்போ அவங்க இல்லைன்னு சொல்லி அனுப்பாதீங்க. ஏன்னா கடவுளை வீட்டுக்கு வந்த அறிகுறி, அவங்க ஏதாச்சும் தான தர்மம் கேட்குறாங்கன்றப்ப கண்டிப்பாக அவங்க கொடுத்தே ஆகணும், கொடுக்காம இருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ஒரு மிகப்பெரிய இடத்துல நீங்கள் இருக்கிற மாதிரியும் அங்கே நிறைய பேர் உங்களை வாழ்த்துற மாதிரியும் உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்றப்ப நீங்கள் ஒரு செல்வந்த வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். கனவுல நீங்கள் பறக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, ஒரு காற்றான காலியான இடத்துல நீங்கள் மட்டுமே பறக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அது அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு கனவு. அது ரொம்ப நல்ல கனவு கூட எடுத்துக்கலாம். அதேமாதிரி கனவுல நீங்கள் நிறைய பணத்தை பார்க்குறீங்க, தங்கத்தை பார்க்குறீங்க அப்படின்றப்போ அது மிகவும் அதிர்ஷ்டி ச அதிர்ஷ்டகரமான ஒரு கனவு. இந்த மாதிரி உங்கள் கனவுகள் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர போகிறீங்க. கண்டிப்பாங்க ஒரு சில கனவுகள் இறைவன் வந்து பூலோகத்துக்கு நேரடியாக வந்து நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டார். ஒரு உயிரினங்கள் மூலமாக, ஒரு சில சத்தத்தின் மூலமாக, ஒரு சில நம் மனிதர்கள் மூலமாக, ஒரு சில நபர்கள் மூலமாக, குறிப்பிட்ட கனவுகள் மூலமாக நமக்கு தெரியப்படுத்துவார். அந்த கனவுகளை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் ஒன்று ஒன்று அடு அடி எடுத்து வைக்கும் பொழுது கொஞ்சம் உஷாராக வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.